இன்னைக்கு
சுரேஷ் கண்ணன், இங்க இடைத்தேர்தல் தோல்வியை மறைப்பதற்கு bjp யோட சண்டை போடுற மாதிரி அல்லது bjp தான் காரணம்ன்ற மாதிரி கருத்துக்களை இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க.
முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன?
ஒரு மேற்கு மண்டலம் எங்களுக்கு வலுவான இடம், எல்லா இடத்துலயும் பெரிய தோல்வி, இதுல இருந்து திசை திருப்புவதற்கு தான் இதெல்லாம் அப்படிங்கிறார் திரு சுப்ரத்னா.
வணக்கம். அண்ணன் KP Munusamy பேசியது உண்மை, அண்ணன் செங்கோட்டையன் பேசியது உண்மை, கடம்பூர் ராஜண்ணன் பேசியது உண்மை. இதில் ஏதாவது பொய் சொன்னார்கள் அல்லது திசை திருப்பினார்கள் என்ற இடமே கிடையாது. ஒரு இடத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆனா மூணு உண்மைகளும் மூன்று பக்கமா இருக்கு, முரண்மா இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் முரணா இருக்கு. உண்மைதான்
இல்ல, நீங்க இப்ப கனெக்ட் பண்ணி நான் தர்றேன், நீங்க அண்ணன் சரியா தப்பா நீங்க சொல்லுங்க, நான் கனெக்ட் பண்ணி தர்றேன். எப்பயுமே ஏடிஎம்கே கூட்டணியை மதிக்கக்கூடிய கட்சி, அதுல மாற்றம் கிடையாது. கூட்டணி மரியாதையோடு கருத்து முரண்பாடு இருந்தாலும் bjp யோடு நாங்கள் தொடர்ந்து செயலாற்ற விரும்புகிறோம் என்று சொல்லி அண்ணன் முனுசாமி அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். அதற்கு அடுத்து இரண்டாவது, எந்த இடத்தில் அவர் நம்ம கடம்பூர் ராஜன் சொன்ன செய்தி, அவங்க கட்சியிலிருந்து ஒருவர் வெளியேறுகிறார், வெளியேறும் பொழுது அவர்கள் தலைமையை குறை சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். அதற்கு பதில் சொல்வதை விட்டுவிட்டு கூட்டணி கட்சியை வந்து சாடுவது என்பதும் மறைமுகமாக பேசுவது என்பதும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுவது என்பதும் தவறான விஷயம். ரெண்டு. மூணாவது, அண்ணன் இவர் செங்கோட்டையன் பேசினது இப்ப களத்தில் கடைசியாக சந்தித்த செய்தி. ஏன்னா அவர்தான் எக்ஸ்பீரியன்ஸ் மேன் அந்த களத்தில். எந்த இடத்தில் bjp க்காக எதை இழந்தோம் என்பதை சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். மூணாவது, நான் இது அதையும் தெளிவா சொல்லியாச்சு. இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா நேர்கோட்டில் வரும். இந்த நேர்கோட்டில் வரும் பொழுது இந்த செய்திகளை bjp க்கு உணர்த்த வேண்டிய சூழ்நிலையை bjp தான் கொண்டு வந்து விட்டதை தவிர வேற யாரும் கொண்டு வரல. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா bjp உறவில் நாங்க சரியா தான் இருக்கோம், எங்களை நீங்க குறை சொல்லக்கூடாது.
சார்.
இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவே உங்க உறவை நாங்க ஏத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க வந்து சோழ
இல்ல, ஏன் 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 உங்களுக்கு ஆதாயம் இல்லாமல் கூட்டணி அரசியல்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படி ஒரு ஆதரவை நீங்க கொடுக்குறீங்களா அப்ப bjp க்கு?
ஆதாயம் இல்லாமலாம் கொடுக்கல, ஆதாயத்தோடு தான் கொடுக்கணும். கூட்டணி கட்சி bjp 2% ஓட்டு வாங்கக்கூடிய கட்சியாக பேசும் வரையில் ஆதாயத்தோடு கூட்டணி கட்சி. நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் முடிவு செய்வோம், தமிழ்நாட்டில் நாங்கள் தான் எதிர்கட்சி என்று. அதே நேரம் aiadmk ரெட்டலை வாங்கி கொடுத்தது நாங்க தான் ஒரு இமேஜ் கிரியேட் பண்றது. இப்ப நாங்க தான் ஏடிஎம்கே காப்பாத்தணும் இமேஜ் கிரியேட் பண்றது, ஏடிஎம்கே கைப்பாவையா செயல்படுதுன்னு ஒரு இமேஜை இவங்களே கிரியேட் பண்றது. இப்படி எல்லாம் பேசும் பொழுது கூட்டணி தர்மத்தை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் போய்விடும். அந்த இடம் தான் இப்ப போனது. அந்த இடத்தில் போகும் பொழுது அதிமுக
இல்ல சார், இப்ப இல்ல நீங்க சொல்றது ரொம்ப சரி. 3 உண்மைகளை சொன்ன நீங்க. ஐயா அறிவொளி அவர்கள் சொன்ன உண்மைதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. 80கள்ல 90கள்ல annamalai பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் உண்மையில 3 உண்மை இருக்கு, உண்மையான உண்மை, பொய்யான உண்மை, பொதுவான உண்மையெல்லாம் சொன்னார். அதெல்லாம் நீண்ட இதுக்கு போக வேண்டாம், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப எனக்கு கேட்கிற உண்மை என்னன்னா, நீங்க இப்ப கூட்டணியில இருந்துகிட்டு இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறது, கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கடுமையா விமர்சிக்கிறது அப்படின்னா, இப்ப நீங்க நெருக்கடி கொடுக்குறீங்களா கூட்டணியை விட்டு நீங்க விலகி செல்லுங்கன்னு, அல்லது அவங்க உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு? இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி எக்ஸ்போஸ் பண்றோம்னா,
கட்டாயம் கூட்டணி தர்மத்தை இல்ல கட்டாயம் கூட்டணி தர்மத்தை எடப்பாடியார் மறுத்ததனால்தான் இடைத்தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி தொடருமா அன்னைக்கு பாப்பான்னு கூட சொல்லல, தொடரும் தான் சொன்னாரு. எவ்வளவு மரியாதைக்குரிய கூட்டணி, அப்ப எவ்வளவு மரியாதையா சொன்னாரு. ஆனா நீங்க 2.86ங்கிறது மறந்து நீங்க 35% மேல ஏறி பேசுறீங்க பாத்தீங்களா, அதான் பிரச்சனை.
ஆனா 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 இல்ல திரு சுரேஷ் கண்ணன், இல்ல அது வந்து ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய வளர்ச்சி பத்தி பேசிட்டே இருக்கிறாங்க.
இப்ப
அதிமுக சொல்லலையா 1.5 லட்சம் 1.5 கோடி தொண்டர்கள், அதுக்கு மேல எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, அது உங்களுடைய நம்பிக்கை, உங்க தொண்டர்கள் கொடுக்கக்கூடிய உற்சாகம். நீங்க என்ன சொல்றீங்க, 24ல ஒரே தேர்தல் வரும், சட்டமன்றத்துக்கு தேர்தல் வரும், இதெல்லாம் நடைமுறை சாத்தியமான திமுக கேட்கிறாங்க. ஆனா உற்சாகப்பட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்கீங்களா, அப்படி அவங்க அவங்க கட்சி தொண்டர்களுக்கான கருத்துக்களை சொல்றாங்க. அப்ப அதை வந்து நீங்க இவ்வளவு தூரம் கடுமையா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? 420ன்னு ஒருத்தரை விமர்சனம் பண்ணதுக்கு பிறகு உங்க கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரையாவது அப்படி விமர்சனம் பண்ண பிறகு கூட்டணியில் இருக்க ஒருத்தர் சேர்த்துக்கிட்டா நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? அது கூட்டணி தர்மம் தான், இல்ல அது வந்து ஜனநாயகம், ஒருத்தருடைய உரிமை அப்படின்ட்டு போயிருவீங்களா நீங்க?
தினமும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் eps வசைபாடி கொண்டிருக்கிறார். அந்த வசைபாடக்கூடிய நண்பரை அண்ணனைத்தான் நீங்க அழைத்து இணைத்துக் கொள்ளுங்கள் என்று bjp சொல்றாங்க. அப்ப இது என்ன தர்மம், என்ன நியாயம்?
இப்ப சிக்கல் வந்து திரு ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ளணும்ன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழுத்தம் தான் சிக்கலா?
இன்றைக்கு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்று இல்ல இந்த மாதிரி அப்ப பேச நீங்க பேசவே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, நீங்க பேசுனதுக்கான இது அழுத்தம் இருக்குல்ல, அந்த அழுத்தத்திற்கு இவங்க ஏற்றுக்கொண்டாங்கல்ல. உங்க கட்சியில பேசுனதுக்கு 420 சொன்னதுக்கு அதிமுக என்ன பண்ணும்? அவர் சொன்னதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டு விட்டு அதிமுக குறை சொல்றது எந்த இடத்துல நியாயம் இருக்கு?
இல்ல சார், அது அதே நாள்ல இணைக்கும் போது அதை என்டாஸ் பண்றதா ஆகாதா சார்? ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க, அதே நாள்ல நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்க, அப்ப அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோமா?
அதாவது இத சோழவந்தான் மாணிக்கம் ஓபிஎஸ் என்ன அனுப்பி வச்சாருன்னு போய் சொன்னாரு. ஆனா eps அவர் குறைதான் சொன்னாரு. அது அன்னைக்கு வந்து அதே நாள்ல பொதுக்குழு நடக்கிற நேரத்துல போறது வந்து எந்த விதத்துல நியாயத்தில் ஏத்துக்கிட்டாங்க?
அவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ மற்ற தலைவர்களையோ அப்படி விமர்சிச்சுட்டு சென்றாரா அப்படிங்கிற எனக்கு தெரியல. அப்படி எந்த விமர்சனம் வச்சதா தெரியல.
அன்றைக்கு அண்ணன் ஓபிஎஸ் தான் சொல்லிவிட்டு வந்தேன் என்று சொல்லி அங்கே அன்னைக்கு அவர் தான் முக்கியமான ஆள். அன்னைக்கு 11 பேர் வழிகாட்டு குழுல இருக்கவரு.
சரி,
சரி, அப்ப என்ன தர்மத்தை அவங்க எதிர்த்தாங்க? வேலூர் கார்த்தியாயினி எந்த தர்மம் எடுக்கப்பட்டது?
ஏடிஎம்கேல இருந்து போறப்ப தர்மம் கிடையாது, ஆனா bjp இருந்தா தர்மமா? அப்ப வந்து திருப்பி இங்க ஒரே கேள்வி, ஒரே கடைசியா ஒரு வாய்ப்பு அண்ணனு, ஏடிஎம்கே பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே தான் கூட்டணியை தீர்மானிக்கும், செயல்பாடுகளை அதிமுக தான் பண்ணும்.
இல்ல இப்ப ரைட்,
அப்படி பண்ணாதான் பிஜேபியோடையும் உறவு அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்ட விஷயம், வேற எந்த விஷயமும் கிடையாது.
இல்ல இதே கருத்தை தான் திரு annamalai யே சொல்லிட்டு இருக்காரு.
ஏன்னா அதுல பாதிப்பு இருக்கு.
ஏடிஎம்கே தான் பெரிய கட்சி, அவங்க தலைமையில தான் எங்க கூட்டணி. வேற என்ன மாற்று கருத்து இல்ல முரண்பட்ட கருத்து சொன்னாரு?
இல்லை, இந்த அந்த முரண்பட்ட கருத்து வர்றதுனால நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் எதிர்கட்சியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க தான் இப்ப பெரிய கட்சியா இருக்கோம்னு ஒரு முரண்பாடான வார்த்தை வரும் பொழுதுதான் அதிமுக ஒரு சாதாரண கட்சி அல்ல.
சரி, ரைட், சரி, ரைட்,
அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை மாறுபடும் பொழுது எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும் அதை முறித்துருவார்கள். கடைசியா ஒரு செய்தி, அண்ணன் eps வெற்றி பெற்றார். அதிமுக தலைமை ஒற்றை தலைமை அண்ணன் eps தான். நான் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னா அவங்க மேல வெளியிட்டு ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் யாரு தயவிலையும் எந்த தயவையும் இல்லாமல் இரட்டை இலையை பெற்று ஒற்றை தலைமையாக மாறிய பெருமை அண்ணன் eps மட்டுமே உண்டு. யாரும் அவருக்கு கை கொடுக்கவில்லை.
சரி. இல்ல இப்ப ஒற்றை தலைமை பெற்றார் அப்படிங்கறதுல இப்ப கேள்வி இல்ல, வாதமும் இல்ல. அங்க ஒற்றை தலைமையின் மூலமாக ஒருங்கிணைந்த கட்சியின் மூலமாக என்ன வெற்றி கிடைத்தது அப்படிங்கிற கேள்விதான் இப்ப திரு செங்கோட்டையன் அதான் சொல்றாரு. இவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்ததற்கான காரணங்களை விளக்குறார். நம்ம பேசலாம். திரு.